ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல உன் அப்பன் முருகன் நான் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றேன். நீ உயிராக நேசிக்கும் ஒரு நபரை பற்றிய முக்கிய ரகசியத்தை தான் நான் கூற வந்திருக்கின்றேன். நீ எந்த நபர் உன்னிடம் பேச வேண்டும் என்று இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருந்தாயோ, இவரிடம் பேசினால் என் மனதில் உள்ள சஞ்சலங்கள் கவலைகள் அனைத்தும் தீர்ந்து நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைத்தாயோ, சில மனஸ்தாபத்தினால் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் யாராயினும் நீ பேச வேண்டும் என்று நினைப்பவர்கள் தானாகவே உன்னிடம் வந்து திடீர் திருப்பமாக பேச போகின்றார்கள் பிள்ளையே. யார் உன்னுடன் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவருடைய உருவ படத்தை உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அவருடைய பெயரை 9 முறை உச்சரித்துவிட்டு ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா என்று 3 முறை சொல்லி உன்னுடைய ஆழ் மனதில் அவரை பற்றி நினைத்துக்கொள். அவர் என்னிடம் பேச வேண்டும், அவரை இப்போது என்னை அழைக்க வேண்டும், அவரை இப்பொழுது நான் பார்க்க வேண்டும். உன் மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை மனதார என்னிடம் பிரார்த்தனை செய்து கொள் பிள்ளையே. முருகனப்பா, நான் ஆசைப்பட்டவரை பார்க்க வேண்டும், உயிருக்கு உயிராக நான் அவரை நேசித்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது நாங்கள் இருவரும் தற்காலிகமாக பிரிந்து இருக்கின்றோம். எங்களை எப்படியாவது சேர்த்து வையுங்கள் என்று நீ வேண்டிக் கொண்டே இரு தங்கமே. கூடிய விரைவில் உன் துணையை உன்னுடன் நான் சேர்த்து வைக்கின்றேன். வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவையெல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கும். உன்னுடைய பொன்னான பரிசுத்தமான மனதை இனிமேல் புண்ணாக்க உன் அப்பா நான் விரும்ப மாட்டேன். இதற்கு முன்பாகவும் நான் விரும்பவில்லை. காலத்தின் கட்டாயத்தாலும் நீ அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வராமல் இன்பத்தை மட்டுமே நான் கொடுக்கின்றேன். நிச்சயம் நீ உனக்கான இன்பத்தை முழுமையாக பெறுவாய். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது பிள்ளையே.
உன்னுடன் இருந்து அவை உன்னை வாழ வைக்கும். வாழ்க்கையில் என்னுடைய லீலைகள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ பெரும் மகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதிக்க போகின்றாய். பொறுமையையும் பக்தியையும் நம்பிக்கையும் எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஓம் முருகா.